தித்திக்கும் தேன்பாகும் திகட்டாத தெள்ளமுதும் தேன் சுவையாகவில்லையே முருகையா தேன் சுவையாகவில்லையே. தித்திக்கும் தேன்பாகும் திகட்டாத தெள்ளமுதும் தேன் சுவையாகவில்லையே முருகையா தேன் சுவையாகவில்லையே. எத்திக்கும் புகழ்கந்தன் இன்சொல் எழுத்தினை போல் இன்பம் ஏதுமில்லையே குமரையா இன்பம் ஏதுமில்லையே. அத்தரும் ஜவ்வாதும் அள்ளிய பூசிய பின் அங்கம் மணக்கவில்லையே முருகையா அங்கம் மணக்கவில்லையே. அத்தரும் ஜவ்வாதும் அள்ளிய பூசிய பின் அங்கம் மணக்கவில்லையே முருகையா அங்கம் மணக்கவில்லையே. சித்தம் மணக்கும் சொல் குமரன் பெயரை போல் சீர்மணம் வேறு இல்லையே குமரையா சீர்மணம் வேறும் இல்லையே. முத் முத்தும் ரத்தினமும் முத்திரை பசும் பொன்னும் முதற் பொருள் ஆகவில்லையே முருகையா முதற் பொருள் ஆகவில்லையே. சக்தியை வேறொன்றும் சாற்றும் மொழியினை போல் மெய்ப்பொருள் வேறு இல்லையே குமரையா மெய்ப்பொருள் வேறு இல்லையே. எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா எண்ணத்தில் ஆடவில்லையே. எண்ணற்ற தெய்வங்கள் எத்தனை இருந்தாலும் எண்ணத்தில் ஆடவில்லையே முருகையா எண்ணத்தில் ஆடவில்லையே. மண்ணுக்குள் மகிமை பெற்ற மாமலை முருகன் போல் மற்றொரு தெய்வமில்லையே குமரையா மற்றொரு தெய்வமில்லையே. தித்திக்கும் தேன்பாகும் திகட்டாத தெள்ளமுதும் தேன் சுவையாகவில்லையே முருகையா தேன் சுவையாகவில்லையே. தித்திக்கும் தேன்பாகும் திகட்டாத தெள்ளமுதும் தேன் சுவையாகவில்லையே முருகையா தேன் சுவையாகவில்லையே. எத்திக்கும் புகழ்கந்தன் இன்சொல் எழுத்தினை போல் இன்பம் ஏதுமில்லையே குமரையா இன்பம் ஏதுமில்லையே.
முத்துரத்தினமும் முத்திரை பசும் பொன்னும் முதற் பொருள் ஆகவில்லையே முருகையா, முதல் பொருள் ஆகவில்லையே. மண்ணுக்குள் மகிமை பெற்ற மாமலை முருகன் போல் மற்றொரு தெய்வமில்லையே குமரையா, மற்றொரு தெய்வமில்லையே. தித்திக்கும் தேன்பாகும் திகட்டாத தென்னமுதும் தீஞ்சுவையாகவில்லையே முருகையா, தீஞ்சுவையாகவில்லையே முருகையா. இந்த மாதிரி வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் நம சிவாய.